அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 20/12/2024 குரோதி வருடம் மார்கழி மாதம் 5ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:24 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது, அதையெல்லாம் நான் தீர்க்கிறதுக்கான எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலம் அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவால்களை சந்திக்க அமைதியான போக்கை மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க மாட்டீர்கள். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டார்கள். அவர்களால் சில தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் சில விரும்பத்தகாத தருணங்கள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இதனால் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பாக அமையப் போகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் கவனமாக திட்டமிட்டு மேற்கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் பெரிதாக எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. மகிழ்ச்சியான தருணங்களை காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை இன்று சிறப்பானதாகவே காணப்படுகிறது. வரவும் செலவும் சரியானதாகவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படலாம். ஆனால் அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. இன்று மன அமைதியுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நற்பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சுமூகமாக நடக்கும். திறமை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் செயல்திறனுக்கான அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். இருவரும் நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். நிதிநிலையை நன்கு சமாளிப்பீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் பதட்டங்கள் அதிகமாக காணப்படலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதே நல்லது. முக்கிய முடிவுகள் எடுப்பது அல்லது புதிய முயற்சிகளை தவிர்க்கப்பட வேண்டியது நல்லது. பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாளுவது சவாலானதாக இருக்கலாம். நேரம் என்று செலவாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களுடன் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் பொறுமை மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய பட்டநிலை காரணமாக துணையுடன் விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அமைதியாக உங்களது உணர்வுகளை பிரியமானவரிடத்தில் வெளிப்படுத்துவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இழப்புகளை தவிர்க்க பணத்தை பாதுகாப்பாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் அதிகரிக்கக்கூடிய பணிகள் காரணமாக தலைவலிக்கான பாதிப்புகள் ஏற்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்வாக இருப்பதற்கு சாதகமான நாளாக அமையாது. ஆன்மீக பயணங்கள் ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இன்றைய சவால்களை தன்னம்பிக்கையுடன் உறுதியோடு எதிர்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணியில் கூடுதல் பொறுப்புகள் ஏற்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனால் உங்களது துணையிடத்தில் சிறந்த உறவை பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை சாதுரியமாகவும் கவனமாகவும் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக இன்று கால்வலி உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க சமாளிக்க நீங்கள் பொறுமையை அவசியம் கடைபிடிக்க வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணியை பொறுத்தவரை அதிக பணி சுமைகள் காணப்படலாம். நீங்கள் திறமையுடன் பணியாற்ற பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய அகந்தை போக்கு உங்களது துணையுடனான பிணைப்பை பாதிக்கலாம். கடுமையான வார்த்தைகள் அவரை பாதிக்கும். பிரியமானவருடன் மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரானதாக காணப்படலாம். கால்வலி, தொடைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமாக இருக்க தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு காணப்படும். முன்னேற்றம் பெறுவதற்கான வலிமையும் உற்சாகமும் உங்களிடம் காணப்படும். இன்று அனைத்து விதத்திலும் செழிப்பாக இருக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகளால் உற்சாகமும் திருப்தியும் காணப்படும். பணிகளை மகிழ்வோடு செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கும். ஸ்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியின் காரணமாக ஆரோக்கியம் இன்று சீரும் சிறப்புமாக காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். பயணங்கள் இன்று காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு மூலமாக மன தெளிவு கிடைக்கும். இதனால் கடினமான சூழ்நிலைகளையும் நீங்கள் எளிதாக கையாளுவீர்கள்.
பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. மும்முரமாக இன்று பணிகள் காணப்படலாம். கடின உழைப்பின் மூலமாக வெற்றி பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நெருக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி திருப்தியை கொடுக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சி மற்றும் உற்சாகமான நம்பிக்கை காணப்படலாம். எனவே ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மந்தமான நாளாக உங்களுக்கு காணப்படலாம். பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை கூடுதல் பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம். கவனமாக பணியாற்றுவதன் மூலமாக திறமை மேம்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் அற்பமான விஷயங்களை கூட பெரிதாக்குவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணம் குறைந்து காணப்படலாம். பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தந்தையாருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். இதனால் பணம் செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கை குறைவாக காணப்படலாம். நம்பிக்கையும் இன்று காணப்படுகிறது. உங்களுடைய லட்சியங்களை அடைவதில் தடை காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறு சிறு தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணிகளை திட்டமிட்டு திறமையோடு ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்புள்ளது. உறவில் அமைதி ஏற்பட இத்தகைய போக்கை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம். கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. சிறு சிறு தலைவலி போன்ற பிரச்சனைகள் காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. விருப்பங்கள் நிறைவேறும். எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திருப்தி நிலவும். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். மகிழ்ச்சியுடன் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். சகஜமான அணுகுமுறை மூலமாக இது சாத்தியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீரானதாக இருக்கும். சேமிப்பு உயரும். மகிழ்வோடு இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய அமைதி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல உற்சாகமான தருணங்களை நீங்கள் சந்திக்கலாம். புதிய கட்ட வளர்ச்சி காண்பீர்கள். திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை நட்பெயரும் அங்கீகாரமும் கிடைக்கப் பெறுவீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பை பகிர்ந்து கொள்வீர்கள். இது இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வை வளர்க்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு சிறப்பானதாக இருக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.